அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பச்சை மிளகாய் பூண்டு ரசம் தாங்க செய்ய போகிறோம். அந்த ரசம் எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரசம் நாங்கள் வந்து வீட்டில் வந்து ரசம் வந்து அதிகமாக நாங்கள் செய்வோம். ஏன்னா எங்கள் வீட்டில் ரசம்னா ரொம்ப பிடிக்கும். சாம்பாரை விட ரசம் வந்து நல்லா சாப்பிடுவோம். அதனால் இன்றைக்கி நான் அந்த ரசம் தான் செய்ய போகிறேன். இந்த ரசத்துக்கு இப்போது தேவையான பொருட்கள் வந்து சொல்லிடுறேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய், பாருங்க ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 6-7 பல் பூண்டு வந்து நான் வந்து அதிகமாகவே சேர்க்குவேன் கொஞ்சம். அதனால் ஒரு 7-8 பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 6 சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பெரிய வெங்காயம் வேண்டாம், சின்ன வெங்காயம் போடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், ரசமும் நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. நான் வந்து ஒரு 6 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து அதுக்கு முன்னால் நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் பொடி பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு சுற்று சுற்றிக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு ஒரு சுற்று சுற்றியாச்சு. இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி 1 2 அரைச்சிக்கணும். இப்போ புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை நான் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேன். புளியை வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துருக்கேன். இதில் வந்து புளியை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை எப்படி சேர்த்துன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இது காஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பொடி பண்ணி வச்சுருக்க மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப பொரியக்கூடாது. லைட்டாக இப்படி வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து ரசம் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, புளி, அதை வந்து ஊற்றிக்கிறேன். இதை ஊற்றிடுறேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து உப்பு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இந்த ரசம் வந்து பொங்கி வரணும். ரசம் வந்து கொதிச்சிடக்கூடாது, பொங்கி வரவும் ஆஃப் பண்ணிடணும் ரசத்தை வந்து. பாருங்க, ரசம் வந்து இப்படி சுற்றி பொங்கி வருது. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடணும். இது வந்து ரசம் வந்து கொதிச்சிட்டா வந்து ரசம் வந்து நல்லா இருக்காது. ரசம் கொதிச்சிட்டா ரசத்தோடைய டேஸ்ட்டே வந்து போயிடும்.
அதனால் ரசம் கொதிக்கிறதுக்கு முன்னால் இந்த மாதிரி சுற்றி பொங்கி வரும்போது, கொதி வர மாதிரி பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ரசம் வந்து கொதிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி மேலே அந்த மாதிரி இருக்காது. பழைய ரசம், நேற்று உள்ள ரசம் பழைய ரசம் மாதிரி ஆயிருக்கும். இந்த மாதிரி கொதிக்க விடாமல் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.